இப்ப ஒரு கட்டத்திற்கு மேலே தன்னுடைய பொருட்களையும் தன்னையுமே மறந்து விடுகின்ற ஆண்கள் குடும்பத்தை முன்னேற்றுவார்களா? இல்லை ஒரு கட்டத்திற்கு மேலே தனக்கு செய்த கொடுமைகளெல்லாம் மறந்து தன்னுடைய கணவனும் தன்னுடைய குழந்தை என்று நினைக்கின்ற பெண்கள் குடும்பத்தை முன்னேற்றுவார்களா?
ஆஹா,
அதனாலதான் பாரதியும் பாடினா, பூட்டை திறப்பது கையாலே, மனதை திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே என்றுதானே பாடினார்.
அருமையான வரிமா. மிக அற்புதமான பேச்சாளர். சன் தொலைக்காட்சிகளில் இவர் பேச்சை பார்த்து வியந்து பாராட்டிய பல பேர் சொன்னார்கள். அதனால் இன்றைக்கு பேச வந்திருக்கிற வலையபட்டி தெய்வானையை உங்கள் கரவொலியோடு வாழ்த்தி மேடை களைகிறேன். வாமா.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, பொதுவாகவே ஒரு கும்பாபிஷேகம் பார்க்க வேண்டும் என்றால் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
நல்ல
அதுவும் 6 அடி உயரத்தில் கம்பீரமாக சிவலிங்கத்தை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் பிள்ளையார்பட்டியின் கும்பாபிஷேகத்தை பார்க்க எத்தனையோ ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படி இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியசாலிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியேன் அன்பான வணக்கங்கள். இதுவும்
அருமை அருமை அருமை.
அதுவும் பிள்ளையாருக்கு எவ்வளவு பெரிய மனசுனா ஒரு லீவ் நாள்ல கும்பாபிஷேகம் வச்சிருக்கார்.
ரொம்ப பெரிய விஷயம் பாருங்க.
ஆமா, அவர் கருணை கடல் இல்லையா?
பாவம். அதனால
சரி, லீவ் நாள்ல வச்சிருக்காரு, குடும்பத்தோட போயிட்டு வருவோம்னு சொல்லி குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் டிக்கெட் போட்டு தன்னோட துணிமணி எல்லாம் ஒரு பெட்டியில அடுக்கி ரொம்ப சௌகரியமாக வந்திருக்கக்கூடிய ஆண்களே, வர வழியெல்லாம் ரெண்டு நாள் நான் ஊர்ல இருக்க மாட்டேன்னு சொல்லி 2 நாள் முன்னாடியே பால்காரன், பேப்பர் போடுற பையன் இப்படி எல்லார்ட்டையும் போடாதப்பான்னு சொல்லி 2 நாள் ஊர்ல இருக்க மாட்டோம், அதனால வெறும் தக்காளி வெங்காயத்தை மட்டும் வச்சுட்டு மீதி காய்கறி எல்லாம் ஒரு ஒரு நாளா வச்சு சமைச்சு முடிச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணி, ஜன்னலை சாத்தி, லைட் ஆஃப் பண்ணி, டிவி ஆஃப் பண்ணி, வர வழியெல்லாம் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணோமா அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து இங்கே வந்து உட்கார்ந்து மறுபடியும் நைட்டுக்கு என்ன பண்ணலாம், காலையிலுக்கு என்ன பண்ணலாம்னு அமர்ந்திருக்கக்கூடிய பெண்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஸ்பெஷலான வணக்கங்கள்.
இப்பதான் அவங்க வீடு ஞாபகமெல்லாம் வந்திருக்கு எல்லாருக்கும். இவ்வளவு நேரம் வரையும் இது வரல.
ஆண்களுக்கு இப்ப கூட வரலையே.
அதுதான் விஷயம். அங்க வாங்க.
நடுவர் அவர்களே, இந்த பக்கம் 3 பேர் உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, அந்த பக்கமும் 3 பேர் இருக்காங்க.
ஆமா, இருக்காங்களா?
ஆமா, அதுவும் அந்த 3வது ஆளு ரொம்ப பெரிய பலசாலி, எங்களுடைய அணிக்கு மிகப்பெரிய பலத்தை சேர்ப்பவர்.
எப்படி? அப்படியா?
யார் தெரியுமா?
யார்?
நம்முடைய பிள்ளையார் தான்.
அடடே,
எப்படி சொல்லுங்க, பிள்ளையார் ஏன் பிரம்மச்சாரியா போனாரு? ஒரு கதை இருக்குல்ல, தன்னோட அம்மாவை போல ஒரு பொறுப்பான பெண் வேண்டும், பொறுப்பான பெண் கிடைக்கவில்லை என்றால் நான் பிரம்மச்சாரியாகவே இருந்து விடுகிறேன்னு சொன்னவர் பிள்ளையார் இல்லையா?
ஆமா,
அப்ப பொறுப்பான பெண் இல்லை என்றால் குடும்ப வாழ்க்கைக்குள் எந்த ஆணும் அடியெடுத்து வைத்து விடாதீர்கள் என்று உதாரணமாக நின்றவர் பிள்ளையார். அவர் எங்கள் அணியில் இருப்பதனால் எங்கள் அணி மிக பலமான அணி.
ஏன் அம்மாவை போல பொண்ணு வேணும்னு கேட்டாரு? வீட்டுல என்ன சொல்லுவாங்க? சக்தி இருந்தா வேலை பாரு, இல்லைன்னா சிவனேன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
ஆனா பிள்ளையார் ரொம்ப விவரமானவர். அம்மாவை போல வேணும்னு கேட்டிருக்காரு, சின்னம்மாவை போல வேணும்னு கேட்கல. ரொம்ப விவரமா தான் இருந்திருக்காரு அன்னைக்கே. ஆமா,
நான் எதுவும் சொல்லல நடுவரையா.
நீங்க சொல்லல, நானும் எதுவும் சொல்லலையே. நான் பிள்ளையாரத்தான் பேசிக்கிட்டு இருக்கேம்மா, நான் வேற யாரையும் பேசல.
இவர் சொன்னாரு கல்யாணத்தப்போ
என்னமோ நான் யதார்த்தமா சொல்றேன், அவங்களா சிரிக்கிறா, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
முன்னாடி பேசின ஐயா சொன்னாரு, கல்யாணத்துல வந்து பொண்ணை விட அம்மா அதிகமா மேக்கப் போட்டிருப்பாங்க, அம்மாவை விட பாட்டி அதிகமா மேக்கப் போட்டிருப்பாங்க. எனக்கு வேதனையாக இருந்தது. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா ஒரு முறை எங்க நகரத்தார் திருமணத்தை வந்து பாருங்க, எப்படி இருப்பாங்கன்னா, இப்போ அம்மா மேக்கப் போட்டுட்டு இருக்க மாட்டாங்க, பொண்ணு பக்கத்துலயே இருந்து இருந்து பொண்ணோட மனசை மேக்கப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு இந்த மாதிரி ஆண்களை சமாளிக்க வேண்டி இருக்குமே, அதனால பார்த்து பக்குவமா நடந்துக்கோன்னு சொல்றது எங்க நகரத்தார் சமூகம். நீங்க மத்த சமூகத்துல எல்லாம் பார்த்தா தெரியும், வெள்ளை புடவை கட்டியிருக்கவங்க குறுக்க வந்தாலே உள்ள போய் தண்ணி குடிச்சிட்டு வருவாங்களா இல்லையா?
ஆமா,
நம்ம இதுல கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு போகணும்னு முதல்ல பாட்டி ஆயா காலில் விழுந்து விபூதி பூசிக்கலன்னா,
அருமை அருமை.
இப்படி பெண்களை மதிக்கின்ற காரணத்தினாலதான் இத்தனை காலமாகும்.
அதான் ரொம்ப அழகா நீங்க சொன்னீங்க. நான் அதை மேடைகள்ல எப்படி சொல்றதுன்னு ரொம்ப யோசிப்பேன். எனக்கு அதை ஒரு விழால தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஐயா சொன்னாரு, பட்டினத்தார் விழாவுக்கு போயிருந்தேன், வெண்புடவை கட்டிருக்கிறவங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு ரொம்ப கூச்சப்படும். அவர் எப்படி தெரியுமா சொன்னார், ரொம்ப அழகா, இந்த விழாவுக்கு எல்லாரும் பணம் கொடுக்கலாம், லட்சுமியா இருக்கவங்களும் கொடுக்கலாம், சரஸ்வதியா இருக்கவங்களும் கொடுக்கலாம்னாரு. என்ன அழகான விஷயம் பாத்தீங்களா? அப்படியும் பேசலாம்.
இப்ப எங்க விட்டேன்னு நான் மறந்து போயிட்டேன். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு தாத்தா இருப்பாரு நடுவரியா. அவரு வயசாயிடுச்சு இல்லையா, எல்லாத்தையும் மறந்துடுவாரு. பேனாவை எங்க வச்சேன், மூக்கு கண்ணாடி எங்க வச்சேன்னு எல்லாத்தையும் மறந்துடுவார். மறந்த மனுஷன் தேடு தேடு தேடுவார். பேனாவையோ மூக்கு கண்ணாடியோ தேட மாட்டார், பாட்டியை தேடுவார். ஏன்னா இவருக்கு தெரியும், இவர் எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது, பாட்டி வந்தோடனே கண்டுபிடிச்சிருவாங்கன்னு. ஏன்னா மூக்குலயே கண்ணாடி போட்டுட்டு மூக்கு கண்ணாடி தேடுறவங்க எவ்வளவு தேடினாலும் கிடைக்குமா? கிடைக்காது இல்லையா? இப்ப ஒரு கட்டத்திற்கு மேலே தன்னுடைய பொருட்களையும் தன்னையுமே மறந்து விடுகின்ற ஆண்கள் குடும்பத்தை முன்னேற்றுவார்களா? இல்லை ஒரு கட்டத்திற்கு மேலே தனக்கு செய்த கொடுமைகளெல்லாம் மறந்து தன்னுடைய கணவனும் தன்னுடைய குழந்தை என்று நினைக்கின்ற பெண்கள் குடும்பத்தை முன்னேற்றுவார்களா?
ஆஹா,
அவங்க சொன்னாங்க, பெண் நாங்க வந்து இந்த விழாக்கள், அதாவது பொங்கல் அதுக்கெல்லாம் வந்து காசு தரோம், நீங்க தரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா சார், பெண் தன்னோட வீட்டுல இருக்கும்போது அவளை வந்து லக்ஷ்மியா தான் பார்ப்பாங்க, தெய்வமா தான் பார்ப்பாங்க. அதே பெண்ணை இன்னொரு குடும்பத்திற்கு ஏன் கொடுக்குறாங்க தெரியுமா? ஏன்னா உலகத்திலேயே மிகச்சிறந்த தானம் கன்னிகா தானம்.
ஏன்?
இப்ப பொண்ணு போகும்போது கூட தன்னுடைய அப்பா அம்மாவிற்கு புண்ணியத்தை கொடுத்து விட்டு போவாள் பெண்.
ஆகா
நீங்க அவகிட்ட இருந்து காசு எதிர்பார்க்கலாமா?
ஆகா,
நிறைய கேட்டாங்க, நிறைய கேள்விகள் கேட்டாங்க. பொறுப்பானவர்கள் ஆண்கள் இல்லையா? நீங்க வீட்டுல எல்லாம் போய் பார்த்தா தெரியும், ஒரு பையன் பொறுப்பில்லாம சுத்திட்டு இருந்தான்னா எல்லாரும் முடிவு பண்ணுவாங்க, இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டாதான் திருந்துவான்னு. பொறுப்பில்லாத ஆண்களை கூட பொறுப்பானவர்களாக மாற்றுவது பெண்களா இல்லையா?
நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லு. இந்த பக்கம்.
இவங்க தோசையை பத்தி நிறைய சொன்னாங்க நடுவரையா. ஒரு 2 நாள் வீட்டம்மா வீட்டை விட்டுட்டு வெளியூருக்கு போயிட்டு வந்தா அப்ப இவங்க லட்சணம் தெரியும். தயிரை எடுத்து தோசை மாவுன்னு நினைச்சு ஊத்திட்டு என்ன தோசை வரலன்னு பார்ப்பாங்க. தயிருக்கும் தோசை மாவுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க எல்லாம் தோசையை பத்தி பேசுறாங்க பாத்தீங்களா?
ஆஹா, நல்ல வேளை சீனிக்கும் உப்புக்கும் தெரியாம இருப்பாரோன்னு நினைச்சேன்.
அது எழுதி ஒட்டியிருப்பாங்க.
ஓட்டிருப்பா.
இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஒரு புது கவிஞன் எழுதுகின்றான், ஒரு ஆண் தான் எழுதுகின்றான், வருடத்திற்கு ஒரு முறை 2 வாரம் உன்னுடைய தாய் வீடு சென்று வருகின்றார். காப்பி போட அடுப்பில் நான் பால் வைத்தேன், பாதி பால் பொங்கி கீழே வழிந்து விடுகின்றது. வீட்டை பெருக்க ஆரம்பித்தால் 2 நாட்களில் இடுப்பும் மூட்டும் வலிக்கின்றன. சரி, அழுக்கு போகட்டுமே என்று நன்றாக துணியை அடித்து கசக்கி துவைத்தால் துணி கிழிந்து விடுகின்றது. இருமடங்கு விலை வைத்தாலும் சொத்தை காய்கறிகளையும் பழங்களையும் என்னுடைய தலையிலே கட்டி விடுகின்றார் வண்டிக்காரர். செலவிற்கு பயந்து சமைக்க ஆரம்பித்தால் உப்பு போட மறந்து விடுகின்றேன். ஆனால் இப்படியே நான் தனிமையில் தவித்தாலும் கூட நீ வந்த பிறகு வாய் கூசாமல் பொய் சொல்கின்றேன். இன்னும் ஒரு வாரம் இருந்து விட்டு வரலாமே, நான் ஜாலியாக இருந்தேன் என்று. இப்படி பொய் சொல்பவர்கள் தான் ஆண்கள் நடுவர் அவர்களே. அவர் சொன்னாரு, முன்னாடி பேசின ஐயா சொல்லிட்டு போனாரு, இன்னைக்கு டிரைவர் எல்லாம் ஓட்டிட்டு இருக்காங்களே, வண்டி ஓட்டுறாங்களே, உழைப்பாளர் தினம் வந்து ஆண்களுக்கு இல்லையா? நான் கேட்கிறேன், நீங்க எத்தனை வருஷமா வண்டி ஓட்டுறீங்க ஆண்கள்? ரொம்ப வருஷமா ஓட்டுறீங்க. பெண்கள் எத்தனை வருஷமா வண்டி ஓட்ட கத்துட்டு இருக்காங்க? வீட்டை விட்டு பெண்கள் வந்து எத்தனை வருஷமா ஆகுது? கொஞ்சம் வருஷம் தானே ஆகுது. ஆனா வந்த உடனே முதல்ல மெட்ரோ ரயில் ஓட்டுனது யாரு? ஒரு பெண் இல்லையா? நீங்க ஒழுங்கா உழைச்சிருந்தீங்கன்னா நீங்களும் ஓட்டிருக்கலாம். ஆனா வந்த உடனேயே முன்னேறி அசால்ட்டா போனாங்களே பெண்கள். பணம் சம்பாதிக்கிறோம் பணம் சம்பாதிக்கிறோம் சொன்னாங்க. பணம் சம்பாதிக்கிறவர்கள் எல்லாம் பணக்காரர்களா? உண்மையிலே ஒழுங்கா சேமிச்சு வைக்கிறவங்க தான் பணக்காரங்க. அது நகரத்தார் சமூகம் நன்றாக உணர்ந்தது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எப்படி யார் சேமிச்சு வைப்பா? அழகா பாட்டுல பாடினாங்க, சேர்த்து வச்ச பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணுன்னு தானே பாடினாங்க. அப்பா பாக்கெட்ல எடுத்து வை நான் பாடினாங்க. நடுவர் அவர்களே, நான் உங்ககிட்ட ஒரு கஷ்டமான கேள்வி கேட்க போறேன்.
கஷ்டமான கேள்வி, சரி கேளுங்க.
ரெண்டு ரெண்டு எவ்வளோ? ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா
ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா என்னாச்சு சொல்ல?
பாத்தீங்களா, பெண்களை தான் ஹெல்ப் தேடுறீங்க.
அதுதான் தெரியல.
ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா சரி, இன்னைக்கு பிள்ளையார்பட்டியில இருக்கீங்க, நாளைக்கு நாட்டரசங்கோட்டையோ மதுரைக்கோ போயிடுவீங்க இல்லையா?
4.
அங்க போய் ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா
எந்த ஊர்ல கூட்டினாலும் நாலு தானே.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம். வியாபாரமும் தொழிலும் கணக்கை போல. முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், ஆனா ஒரு முறை புரிஞ்சுக்கிட்டோம்னா கடைசி வரைக்கும் ரெண்டும் ரெண்டும் நாலு தான். ஆனா குடும்பம் அப்படி கிடையாது. வெறும் கணக்கை வச்சு மட்டும் ஓட்டிடக்கூடாது. குடும்பம் ஓடணும்னா கெமிஸ்ட்ரி முக்கியம். வெறும் கணவனும் மனைவிக்கு இடையே இருக்கிற கெமிஸ்ட்ரியை சொல்லலை. இந்த காலத்துல குடும்பம் முன்னேறணும்னா அப்பாக்கும் மகனுக்கும் கூட ஒரு கெமிஸ்ட்ரி இருக்க வேண்டும், அம்மாக்கும் மகளுக்கும் கூட ஒரு கெமிஸ்ட்ரி இருக்க வேண்டும். நீங்க உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு சொல்றீங்களே, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல எல்லாம் வரவு செலவுன்றது காசோட நின்று போயிடும். ஆனா குடும்ப அக்கௌண்ட்ல, வீட்டு அக்கௌண்ட்ல வரவு செலவுன்றது உணர்ச்சிகளோட இருக்கும். நல்ல கெமிஸ்ட்ரி இருந்தாதான் உணர்ச்சிகளையும் உறவுகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டால் மட்டும்தான் குடும்பம் முன்னேறும். அதை யார் செய்கின்றார்? ஆண்களா பெண்களா? இவங்க சொல்றாங்க உழைக்கிறோம் உழைக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு
படிக்கிற காலத்திலே நம்ம கெமிஸ்ட்ரி படிக்கல. இப்ப இல்ல, இப்ப எப்படிதான் இந்த கெமிஸ்ட்ரியை படிக்கிறதுன்னு பல பேர் யோசிக்கிறாங்க.
படிச்சிருந்தாலும் வந்திருக்கார்.
இருந்தாலும் நல்ல கெமிஸ்ட்ரியா இருக்கு.
ஆண்கள் எல்லாம் இப்போ ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வராங்கல்ல, வீட்டுக்கு வந்தோடனே ஆஃபீஸை பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெண்களும் ஆஃபீஸ்க்கு போறாங்க, அவங்களுக்கு ஈடு அவங்களுக்கு இணையா சம்பாதிக்கிறாங்க, ஆமாவா இல்லையா? ஆனா வீட்டுக்கு வந்தோடனே வீட்டை பத்தி தானே நினைக்கிறாங்க. ஏன்னா பெண்களுக்கு எப்பவுமே குடும்பம் தான் முக்கியம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இல்ல அந்த மாதிரி பெண்கள்லாம் எந்த தேசத்துல இருக்காங்க?
நீங்க அப்ப வேற தேசத்துக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்கன்னு அர்த்தம்.
நான் சரி, நான் அட்ரஸ் கேட்போம்னு பார்த்தேன், நீங்க பேசுங்க.
நீங்க நிறைய இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. சாமி கிட்ட போய் என்னெல்லாம் வேண்டிட்டு இருப்பாங்க சொல்லுங்க? நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், எல்லா பெண்களும் வந்து என்னோட பொண்ணுக்கு ஒரு பொண்ணு பிறக்கணும், என்னோட மகன் நல்லா இருக்கணும், என்னுடைய கணவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி முதல்ல தன்னுடைய குடும்பத்திற்காகத்தான் வேண்டி இருப்பார்கள். ஆனா ஆண்கள் எப்படியாவது ரெட்டை இலை உங்களுக்கு கிடைச்சிடணும், எப்படியாவது நான் நாளைக்கு மவுண்ட் ரோட்ல போறேன், அதுல பல்ல விழுந்துடாம இருக்கணும், இப்படி ஊரெல்லாம் சுத்தி முடிச்சுட்டு தான் குடும்பத்துக்கு வருவாங்க. எப்பயுமே குடும்பத்தை பற்றி நினைப்பவர்கள் தான் பெண்கள். அதனால தான் பாரதியும் பாடினா, பூட்டை திறப்பது கையாலே, மனதை திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே என்றுதானே பாடினார்.
அருமையான வரிமா.
நான் சொல்றேன், நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நடுவர் அவர்களே. ஒரு குடும்பத்துல வந்து
நீ எல்லாமே உதாரணத்துக்கு தான் சொல்ற.
ஒரு உதாரணத்துக்கு நான் சேஃபா இருக்கணும், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப ஒரு குடும்பத்துல வந்து உழைக்காத ஆண்களும் இருக்காங்களா இல்லையா?
ஆமா இருக்கு.
அந்த மாதிரி குடும்பங்களும் இருக்குல்ல. அந்த மாதிரி குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது யாரு?
ஒரு பெண்கள் தான்,
பெண்கள் தான். இப்போ சில குடும்பங்கள் 1-2 எக்ஸப்ஷனல் கேஸ் இருக்கு, பெண்கள் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஆண்கள் என்ன பண்றாங்க?
அவங்களே தாய் போல செயல்படுறாங்க.
என்ன பண்றாங்க?
சரி, நீங்க எப்படி சொல்ல வர்றீங்களோ அப்படி நான் சொல்றேன்.
இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் பெண் இல்லாம குடும்பத்தை நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டார்.
ஓ இல்ல, அந்த மாதிரி குடும்பங்கள் எனக்கு தெரியல.
ஏன்னா ஆண்களால பெண்கள் இல்லாம வாழ முடியாது. அது அது எந்த உறவாக வேணாலும் இருக்கட்டும், அம்மாவாகட்டும் மகளாகட்டும். அதனாலதான் எத்தனை வயசானாலும் கூட அம்மாவினுடைய புடவையை தலைக்கு வைத்து படுத்தால் தான் தூக்கம் வரும் என்று சொல்கின்ற ஆண்களும் உண்டு. அதனால் இன்னும் பார்க்க போனா தன்னோட பிள்ளையிடம் அப்பாவை காண்கின்ற பெண்களை விட தன்னுடைய மகளிடம் அம்மாவை காண்கின்ற ஆண்கள் அதிகம். வேதங்களும் மனு தர்ம சாஸ்திரமும் கூட அதைத்தான் சொல்கின்றது. எங்கே பெண்கள் மதிக்கப்படுகிறார்களோ அங்கே இறைவன் ஆனந்தம் அடைகின்றான். எங்கே பெண்கள் மதிக்கப்படவில்லையோ அங்கே அத்தனை புண்ணிய சடங்குகளும் கூட வீணாக போகின்றது என்று வேதங்களும் மனு தர்ம சாஸ்திரமும் சொல்கின்றது. நல்லா கேட்டுக்கோங்க. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன் நடுவர் அவர்களே.
நல்லா சொல்லுங்க.
அவங்க சொன்னாங்களே ஆண்களின் உழைப்பு பெண்களின் பொறுப்பு அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆண்களின் உழைப்பு தேவை, நாங்க மறுக்கவே இல்லை. ஆண்கள் உழைத்தால் தான் குடும்பம் முன்னேறும். ஆனா பெண்களினுடைய பொறுப்பு என்பது அத்தியாவசியம், அத்தியாவசியம்.
அத்தியாவசியம்.
நீங்க பேஸ்மெண்ட் பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் வீக்குன்னு சொல்லிட்டு வடிவேலு மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த பேஸ்மெண்டான பெண்கள் இல்லை என்றால் எந்த குடும்பமும் முன்னேறாது. அதை இவங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஆண்கள் வந்து ஒரு குடும்பத்தின் ஆண்களுடைய உழைப்பு எப்படின்னா வசதியாக அந்த குடும்பத்தை கொடுக்கும், நல்ல வசதி கொடுக்கும். ஆனா பொறுப்பான பெண்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்கும். ஆண் உழைத்து உழைத்து நிறைய பத்திரங்களை சேர்த்து வைப்பான், சொத்து பத்திரங்கள்.
அருமை அருமை.
பெண் உழைத்து உழைத்து, பெண்ணும் உழைப்பாள். சண்டே கூட நீங்க சண்டே ஆனா நியூஸ் பேப்பர் படிப்பீங்க, அடுத்த நாள் எக்ஸாம் இருக்க மாதிரி. ஆனா பெண் சண்டே கூட லீவ் விடாம உழைப்பா. பெண்கள் உழைத்து உழைத்து, எப்படி ஆண்கள் உழைத்தால் கைகளில் பத்திரமாக இருக்கிறதோ, பெண்கள் உழைத்தால் அந்த குடும்பமே பத்திரமாக இருக்கும் நடுவர் அவர்களே.
அருமை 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 அருமை
அதனாலதான் தமிழ்ல ஒரு அழகான வார்த்தை உண்டு. அப்படி ஒரு குடும்பத்துல ஆண் ரொம்ப பொறுப்பாக இருந்தாலும் கூட அந்த ஆணையும் கூட பெண்பாலாக மாற்றி தாயுமானவன் என்று தான் சொல்வார்களே ஒழிய எந்த பெண்ணையும் தந்தையானவன் என்று சொல்வதில்லை. ஆண்கள் கூட உயர வேண்டும் என்றால் பெண் என்ற ஸ்தானத்திற்கு தான் வர வேண்டும்.
அருமை அருமை.
அதனால் நடுவர் அவர்களே, நீங்கள் தாயுமானவர் என்பது எங்களுக்கு தெரியும். உங்களுடைய தீர்ப்பால் அதை பறைசாற்றி விடுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்கள் அணியில் பிள்ளையார் எடுப்புடனே இருக்கிறார் என்று இருப்பவர்கள் கேட்கிறார் இப்போது இந்த பிள்ளை யார் என்று. என்ன அழகான உரை பார்த்தீங்களா? தமிழ் மொழியை கொள்ள யாரும் இனி கொள்ள முடியாது, தெய்வானை பிள்ளையாலே தமிழ் இனிமேல் என்றும் வாழும் என்றும் விதமாக இந்த பிள்ளையார் சந்நிதியிலே அனைவரின் கரவொலியையும் பெற்று இந்த செட்டிநாட்டிலே நீங்கள் அறிமுகமாகிற விழா இந்த விழா. அதனால மென்மேலும் பல நிகழ்வுகள் நீங்கள் சென்று பேச வேண்டும். இது முன்னுதாரணமான ஒரு இளம் சமூகத்தினுடைய ஒரு முன்னுதாரணமாக அவர்கள் திகழ வேண்டும் என்று நான் அவர்களை வாழ்த்தி, நல்ல கருத்தை அழகா சொன்னாங்க. குடும்பம்னா எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு உறவு முறைகளையும் புரிந்து கொள்வது. நல்ல உறவு முறைகள் இங்க உண்டு. அம்மாமாவை அம்மான்னு சொல்லுவோம். அம்மா வழியில் தோன்றிய ஆண் அவன் அம்மான்.
அம்மான் மனைவியே அம்மா மண்டி, அம்மான் பெண்டிர், தம்பி பெண்டிர், தம்பி வண்டி, கொழுந்தனார் பெண்டிர். நான் அந்த கொழுந்தனார் வண்டி எங்கேன்னு தெரியாமல் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் 3 வருஷம் அந்த வண்டியை தேடினேன். ஒரு நாளாக தான் அந்த வண்டியில் மெட்ராஸ் போகணும்னு. இல்லை அது வண்டி வராதுன்ட்டாங்க. அது கொழுந்தனார் பெண்டிர். அப்புறம் சரி விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இவ்வளவு நேர்த்தியாக அத்தனை பேரும் அவ்வளவு அழகாக கேட்குறீங்க பாருங்க. அதாங்க நாற்காலிகள் கூட எங்களுக்கு தேவையில்லைன்னு நின்றுக்கிட்டே கேட்குறீங்க பாருங்க. இதான் சில பேரை கீழே பார்க்குறேன், அப்படி அமர்ந்த கோலம், சில பேர் கிடந்த கோலம், சில பேர் நாற்காலிகளில் அமர்ந்த கோலம், சில பேர் நின்ற கோலம். பெருமாள் 3 கோலத்தில் இருக்காருன்னா இங்கே பிள்ளையார்பட்டிலையும் 3 கோலத்தில் நீங்கள் நிற்கிறீங்க பார்க்குறேன். பெருமாள் என்ன பண்ணாராம், புலவன் போய் சொன்னானா, ராஜா என்னை மதிக்கல, நான் கிளம்புறேன் அப்படின்னு. பெருமாள் நானும் உன்னோட வரேன் அப்படின்னு கிளம்பிட்டானா. கணிகண்ணன் போகின்றான், கணிகரும் பூங்கச்சி மணிவண்ணா உன் பைனாக பாய் சுருட்டிக்கொள்னு படிச்சானா. இந்த நாகப்பாயை சுருட்டிட்டு கிளம்பிட்டானாம் பெருமாள். உடனே புலவனை பார்க்க வந்து மன்னன் ஓடோடி, நீ போனா பெருமாளும் போறான்டா, போயிடாதீயா ராஜா, உன் தமிழ் போனா பெருமாளும் போறேன் உன் பின்னாடின்னு சொன்னோடனே திரும்ப மீண்டும் வந்து பெருமாள்கிட்ட படிச்சானா. கணிகண்ணன் வருகின்றான், கணிகரும் பூங்கச்சி மணிவண்ணா நின் பைனாக பாய் விரித்து கொள்ளணும்னு பெருமாள் மறுபடி வந்தானா. அப்படி தெய்வங்கள் கூட தமிழ் விரும்பி கேட்டது என்று சொன்னால் தமிழ் அவ்வளவு இனிமையான மொழி. வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் சொல்வாரு, தமிழ் அறியாத தெய்வம் எனக்கு வேண்டாம் பார், தமிழ் அறியா தெய்வம் எனக்கு வேண்டாம், தமிழ் தெரிஞ்ச எங்க தமிழ் கடவுள் முருகன் தான் வேணும் பார். என்ன அழகு பாத்தீங்களா? இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்வினி மங்க மயிலேறி இனவருளன்பு மொழிய கடம்பு இனதகமும் கொள்ளளி பாட கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடந்துடு அருள்வாயே. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவம்பெளி அங்கன் அருள் கூடி கொண்டு திகழ நடம் செய்த மயின அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா, அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ்குர மங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. இந்த திருப்புகழை படிச்ச உடனே முருகப்பெருமான் தூண்ல இருந்து பிளந்து வந்தானாம் அருணகிரிநாதருக்கு சம்பந்தண்ணனோட ஏற்பட்ட போர்ல. இதெல்லாம் பார்க்கிறேன் பாருங்க. தமிழுக்கு முருகன் எங்கிருந்தாலும் ஓடி வருவான், கட்டுடைத்து வருவான் என்றெல்லாம் இலக்கியங்கள் சொல்கிறது. அப்படி தமிழை இளம் தலைமுறை எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக இளம் தலைமுறை எழுந்து நின்று போராடி உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையே மாற்றியமைக்கிற போராட்டத்தை மாணவர்களால் இந்த சமூகத்திற்கு தர முடிந்ததோ, அதுபோல அடுத்த தலைமுறை தமிழை உயர்த்தி பிடிக்கிற தலைமுறையாக மலரும் என்பது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சந்நிதியிலே நமக்கு இன்றைக்கு கண்கூடாக மலர்ந்திருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் கரவொலி கொடுத்து வாழ்த்துவோம். மேலும் வளரட்டும் அன்பு பிள்ளை.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.